அன்பான வீவர்ஸ், ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தேங்காயை உடச்சி நம்ம யூஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்த நாள் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி வைக்கும்போது காய்ந்து வறண்டு போனாப்புல போயிடும், அது ட்ரை ஆயிரும். அதனால் அந்த மாதிரி ட்ரை ஆகாமல் ஒரு வாரம் ஆனாலும் நம்ம உடச்ச தேங்காய் அப்படியே இருக்கிற மாதிரி எப்படி செய்யறதை பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி சமையலுக்கு ஒரு தேங்காய் உடச்சி ஒரு பாதியில் சில்லா கீறி எடுத்து அரைச்சி யூஸ் பண்ணிட்டேன். இன்னொரு பாதியில் துருவி எடுத்து பொரியலுக்கு போட்டுக்கிட்டேன். இப்போ மீதமான தேங்காய் இருக்குது. இந்த மீதமான தேங்காயை நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். இதை இப்படியே வச்சா தான் காய்ந்து போகும். இதை வந்து இந்த துருவின தேங்காயில் ஒரு பிஞ்சு உப்பு சேர்க்குறேன். நம்ம விரும்பினா உப்பு சேர்க்கலாம், இல்லாட்டி தேவையில்லை. ஒரு பிஞ்சு உப்பை லேசாக அப்படியே தூவி விட்டுறேன். தூவி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி, அதாவது இந்த தேங்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். சேர்த்தாச்சு. இதை இந்த மாதிரி ஐஸ்கிரீம் கப்பு, சின்ன சின்ன கப்பு இருக்கும், இந்த கப்பில் அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். கொஞ்சம் கூட அசையாமல் இப்படியே வச்ச மாதிரி சாஞ்சி தண்ணி கொட்டி போகாது, இப்படியே இருக்கும். இப்போ ஒரு தேங்காய் நான் தண்ணி சேர்த்துருக்கேன், லேசாக உப்பு சேர்த்துருக்கேன். இன்னொரு இந்த பாதி முடியை நான் அப்படியே வைக்கிறேன். இப்போ இது ரெண்டையுமே ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இதை ஒரு நாள் இன்றைக்கி வைக்கிறோமா, அடுத்த நாளைக்கு இதை பார்ப்போம். இந்த தேங்காய் வந்து எப்படி, இந்த தேங்காய் எப்படி இருக்குது, இந்த தேங்காய் எப்படி அடுத்த நாள் எடுத்து பார்க்கும்போது நமக்குள்ள வித்தியாசம் தெரியும். ஒரு நாள் பொறுத்து வந்து பார்ப்போம். தேங்காயை ஒரு நாளைக்கு தான் வைக்கலான்னு சொன்னேன். இப்போ 2 நாள் ஆயிடுச்சு. தேங்காய் எடுத்துருவோம். தேங்காயை ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தாச்சு. இது தண்ணி ஊற்றாமல் வச்ச தேங்காய் மூடி. இது பார்த்திங்களா, சுற்றி ஓரங்கள்லாம் காய்ந்து கொஞ்சம் ட்ரையான மாதிரி இருக்குது. இது தண்ணி ஊற்றி வச்ச தேங்காய் மூடி. இதில் தண்ணி கொஞ்சம் பாதி வடிஞ்சு கீழே கப்பில் வந்துருச்சு. மீதி தண்ணியை வடித்து விட்டுடலாம். இப்போ பார்த்திங்களா, தேங்காய் எப்படி ஃப்ரெஷ்ஷாக நம்ம எப்படி உடச்சி திருகிட்டு வச்சோமோ அதே மாதிரி இருக்குல்ல. இதே மாதிரி இந்த முடியும் வச்சுருந்தோம்னாக்கா இதுவும் அதே மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி பக்குவத்துக்கு நம்ம தேங்காய் வைக்கும்போது நம்ம எடுத்து உடனே அந்த கூலிங் போன பிறகு சட்னியை எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு தேங்காய் கெட்டும் போகாது, அந்த மாதிரி காஞ்சியும் போகாது. இதே மாதிரி தான் நான் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். அதுதான் உங்களுக்கு சொன்னேன். இதே பக்குவத்துக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம தோசைக்கல்லை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது சுற்றி இந்த ஓரங்கள், இந்த விளிம்புகள் எல்லாம் என்ன செய்யும், அப்படி தடி தடியாக கரை மாதிரி படிஞ்சிரும். இப்படி நாளாக நாளாக அதிகமாயிரும். இன்னும் ஓரளவு இப்போ நடுவுல எல்லாம் கொஞ்சமாக இருக்குது, சுற்றி ஓரங்களெல்லாம் நிறைய படிஞ்சிருக்கு. இதையும் நம்ம சுத்தமாக எப்படி க்ளீன் பண்ணுறதை பார்க்கலாம். இதை அடுப்பில் ஒரு சொட்டு ஆயில் எடுத்து தடவி விட்டுட்டு அடுப்பில் வச்சு சூடு பண்ணி க்ளீன் பண்ணுவோம். தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு க்ளீன் பண்ணுறதுக்காக அடுப்பை பற்ற வச்சுட்டேன். அப்படி நம்ம க்ளீன் பண்ணும்போது அதில் உள்ள அழுக்கு பூரா சுற்றி தெறிக்கும் இல்லையா, அப்படி படும்போது அடுப்பு சுற்றி அழுக்காக போயிடும். அதனால் இதை அவுட்லைன் போட்டு அந்த பேப்பரை கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே போட்டு வச்சுருக்கிறேன். இது மேலே நம்ம தோசைக்கல்லை எடுத்து வச்சிடலாம். அப்போ நமக்கு ஸ்டவ்வும் அழுக்காகாது, தோசைக்கல்லும் க்ளீன் ஆகிடும். தோசைக்கல் சூடு வரட்டும். கொஞ்சம் ஆயிலை ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். போதும் இந்த ஆயிலு. இதை அப்படியே டிஷ்யூ பேப்பர் போட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தொடச்சிருவோம்.
எல்லா இடத்தையும் படுற மாதிரி தொடச்சாச்சு. இப்போ நல்லா சூடு வரட்டும். சூடு வந்தோடனே ஃப்ளேமை குறைச்சிக்கிட்டு சுத்தம் பண்ணலாம். சட்டி நல்லா சூடாயிருச்சு. இப்போ இந்த மாதிரி பிடிச்சிக்கிடுவோம். பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி கத்தி எடுத்து அதோட ஷார்ப்பான பகுதியை வைக்காமல் பின்பக்கத்தை வச்சுக்கிடுவோம். பின்பக்கத்தை வச்சு இப்படி கீறி எடுத்தோமாக்கோ இந்த அழுக்கு பூரா கழண்டு வந்துடும். ஃப்ளேமை நல்லா குறைச்சிருங்க. சூடு லேசான சூடு பட்டால் போதும். எந்த பக்கம் வேணால் வச்சுக்கலாம், பின்பக்கமும் வச்சுக்கலாம், முன் பக்கம் வச்சுக்கலாம். ரொம்ப ஷார்ப்பான கத்தியாக இருந்தாக்கா தோசைக்கல் கீறல் விழுந்துடும். அதனால் பார்த்து எடுத்துக்கிறேன். கை தோதுக்கு திருப்பி வச்சுக்கிட்டு இந்த பக்கம் உள்ளதையும் எடுப்போம். சட்டி ஓரளவு சூடு வந்தோடனே ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சுற்றி உள்ள இதை பூரா காரில் பூரா கத்தியால் கீறி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இதை எடுத்து கம்பி பஞ்சு போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துக்கலாம். கம்பி பஞ்சியும் போட்டு தேய்ச்சி கழுவி எடுத்தாச்சு. நடுவில் வந்து கல்லே கருப்பாயிடுச்சு. ஆனால் வழுவழுன்னு இருக்குது, கல்லே கருப்பாயிடுச்சு. அந்த மாதிரி சில இடங்களில் அந்த கல்லே கருப்பான மாதிரி இருக்குது. மேலே உள்ள கசடுகள் பூரா நம்ம சுரண்டி எடுத்தாச்சு, போயிடுச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் நாளைக்கு ஒருக்கா தோசைக்கல்லை அடிக்க சுத்தம் பண்ணும்போது நமக்கு தோசைக்கல் ரொம்ப கசடு பிடிக்காமல் சுத்தமாக இருக்கும். இதே பக்குவத்துக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள். அடுத்த டிப்ஸையும் பார்க்கலாம். இன்றைக்கி சமையலுக்கு இறால் வாங்கினோம். இறாலில் வந்து கூடுதலாக வாங்கினதுனால கொஞ்சத்தை அடுத்த நாள் யூஸ் பண்ணலாங்கிறதுக்காக வச்சுருக்கேன். அந்த மாதிரி நம்ம இறாலை வைக்கும்போது அதுக்கு உப்புத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மசாலா எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம பொரிக்கிறோம்ல, அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சத்தை நம்ம அடுத்த நாள் யூஸ் பண்ணுறதுக்காக ஃப்ரிட்ஜில் அடுத்த நாளோ மறுநாளோ யூஸ் பண்ணுறதுக்கு வச்சோமாக்கும் அந்த இறால் வந்து ஃப்ரெஷ்ஷாக, அதாவது அன்றைக்கி வாங்கி நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சத்து கூட அந்த இறாலில் இளைச்ச மாதிரிலாம் போகாமல் அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே பக்குவத்துக்கு தான் நான் யூஸ் பண்ணுறது எப்போவுமே செய்வேன். அதே மாதிரி மீனையுமே நீங்கள் அதிகமான மீன், கொஞ்சம் கூடுதலான மீன் இருந்துச்சுன்னா அடுத்த நாள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாக்கா இதே மாதிரி மசாலா எல்லாமே உப்பு சேர்த்து பெரட்டி வச்சுட்டு அதை பொரித்து யூஸ் பண்ணலாம், வறுக்கலாம், பொரிச்ச மீன் குழம்பு செய்யலாம், அந்த மாதிரி செய்யலாம். இதே பக்குவத்துக்கு நீங்கள் இறால் மீன் வாங்கி கூடுதலாக வாங்கினீங்கனாக்கா அதை அப்படியே வைக்காமல் இந்த மாதிரி மசாலா சேர்த்து பெரட்டி வச்சு யூஸ் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே பக்குவத்துக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஃப்ரெஷ்ஷான மீன் நிறைய கிடச்சிச்சு. அதில் வாங்கி சமையல் பண்ணது போக மீதத்தை நான் இறால் மாதிரியே மசாலா எல்லாமே பெரட்டி ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன். இதை ஒரு நாளோ ரெண்டு நாளோ கழித்து எடுத்து நம்ம சமைக்கும்போது டேஸ்ட் மாறாமல் அப்படியே இருக்கும். இதே பக்குவத்துக்கு நீங்களும் செய்யுங்க. வெங்காயத்தை கட் பண்ணும்போது இந்த மாதிரி தோலெல்லாம் உரிச்சிட்டு இதை வந்து நடுவில் ரெண்டாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு இந்த தண்டு இருக்கு இல்லையா, இந்த தண்டை எப்படி எடுத்துடணும். எடுத்துட்டு நம்ம கட் பண்ணும்போது அந்த தண்டும் நமக்கு தேவையில்லை. நம்ம பிரியாணிலாம் செய்யும்போது என்ன செய்யும் தெரியுமா, அந்த சீக்கிரம் அந்த வெங்காயம் வெந்துடும்.
இப்போது இந்த வெங்காயம் என்ன செய்யணும், நம்ம சமைக்கும்போது உதிரி உதிரியாக நல்லா பிரிஞ்சு வந்துடும். இந்த தண்டு இருக்கும்போது அது மாதிரி பிரியாது. இந்த மாதிரி வெங்காயம் கட் பண்ணும்போது இந்த பக்குவத்துக்கு நீங்கள் கட் பண்ணி பாருங்கள். வெண்டைக்காயை கட் பண்ணும்போது இந்த மாதிரி வாஷ் பண்ணிட்டு தான் கட் பண்ணுவோம். அப்படி கட் பண்ணும்போது அதை குறுக்க கட் பண்ணக்கூடாது. இப்போ இந்த வெண்டைக்காயை எடுத்து கட் பண்ணும்போது அந்த தலைப்பகுதியை கட் பண்ணிவிட்டு இப்படி இந்த மாதிரி பொசிஷனில் வச்சு கட் பண்ணும்போது இது உள்ளே இருக்கிற பூச்சி நமக்கு தெரியாது. இது இந்த மாதிரி நம்ம முகத்தை பார்த்த மாதிரி இப்படி கட் பண்ணும்போது அந்த வெண்டைக்காயில் உள்ள பூச்சி இருந்தாலுமே எது புழு இருந்தாலுமே நமக்கு தெரியும். இதே மாதிரி தான் நான் எப்பவும் வெண்டைக்காயை கட் பண்ணுவேன். இதே மாதிரி நீங்கள் வெண்டைக்காயை கட் பண்ணும்போது வாஷ் பண்ணிவிட்டு இப்படி நம்ம முகத்தை பார்த்த மாதிரி வச்சு கட் பண்ணிங்களாக்கும் பூச்சி இருக்கிறது தெரியும். அப்படி வந்தவொடனே நம்ம என்ன செய்யலாம், அந்த பூச்சியை கட் பண்ணிவிட்டு மேற்கொண்டு நம்ம வெண்டைக்காயை வெட்டி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பக்குவத்துக்கு நீங்களும் வெண்டைக்காயையும் வெட்டி பாருங்கள். அவரைக்காயை நம்ம சுத்தம் பண்ணும்போது அவரைக்காயில் எந்த இடத்துல புழு இருக்குதுன்னு நமக்கு தெரியாது. எல்லா காயுமே நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியும். அதனால இந்த மாதிரி காய் எடுத்து நம்ம இருக்கிற இடத்துல எந்த இடத்துல அதிகமாக வெளிச்சம் தெரியுதோ, லைட்டு வெளிச்சமோ சூரிய வெளிச்சம் எது தெரியுதோ அந்த இடத்துல நேரம் இப்படி தூக்கி பார்த்தோம்னா நமக்கு வந்து அந்த இடத்துல எந்த இடத்துல புழு இருக்கிறதும் தெரியும். புழு இல்லாமல் காய் நல்லா அந்த விதை மட்டும் இருக்கிறதும் நமக்கு நல்லா தெரியும். அந்த மாதிரி இப்படி பார்க்கணும். இப்போ நான் இந்த இடத்துல பார்க்குறேன். நல்லா பார்க்கும்போது இந்த இடத்துல புழுவே இல்லை. இல்லாததுனால இந்த அவரைக்காய் என்ன செய்கிறேன், நரம்புகளை மட்டும் எடுத்துகிட்டு ரெண்டு பக்கத்தில் உள்ள நரம்பையும் எடுத்துகிட்டு, பிஞ்சி அவரைக்காய்க்கு அதிக நரம்பு இருக்காது, கொஞ்சம் முத்துனாக்கா லேசாக நரம்பு இருக்குது, எடுத்துட்டேன். அடுத்து இந்த இன்னொரு அவரைக்காய் எடுக்கிறேன். இந்த அவரைக்காய் எடுத்து பார்க்குறேன். பார்க்கும்போது இந்த இடத்துல லேசாக புழு இருக்கிற மாதிரி தெரியும். இந்த இடத்துல ஒரு கருப்பு இருக்குது, சின்ன ஓட்டை மாதிரி இருக்கும் அவரைக்காயில். ஆனால் அந்த ஓட்டை இருக்கிற இடத்துல பார்த்தோம்னா ஒரு நல்ல மற்ற விதைகள்லாம் நேராக இருக்குது, இந்த விதை மட்டும் கோணில் இருக்குது. அதனால தான் இந்த இடத்துல கட் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்களா, இந்த விதை மட்டும் அழுகலாக கருப்பாக இருக்குது. நமக்கு அது அப்படி இப்படி பார்க்கும்போது அந்த தெரியுது. அதனால் இந்த இடத்த மட்டும் நம்ம கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இந்த பக்கம் நல்லா இருக்குது, இதை எடுத்துருவோம். அதே மாதிரி இந்த விதை நல்லா இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி எல்லா அவரைக்காயுமே லேசாக அப்படி வெளிச்சத்தில் இந்த வேறு அவரைக்காயும் பார்க்கும்போது இதுலேயும் இந்த இடத்துல லேசாக கருப்பாக இருக்குது, இதையும் கட் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்களா, இந்த விதை வந்து கருத்து போய் பழுத்து போய் இருக்குது. இதை அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது இதை எடுத்துகிட்டு இந்த அவரைக்காயை நம்ம எடுத்துக்கலாம், நரம்பு எடுத்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா அவரைக்காயுமே நம்ம சுத்தம் பண்ணி எடுக்கும்போது புழுவோடு சேர்த்து கட் பண்ணிட்டோமோன்ற சந்தேகமே நமக்கு வராது. காய்கறி நம்ம சுத்தமாக கட் பண்ணி சமைச்சோங்கிற திருப்தி நமக்கு இருக்கும். இதே மாதிரி இந்த மாதிரி வெண்டைக்காயும் சொல்லி காமிச்சிருக்கேன். அதுக்கு மேலே ஃப்ரிட்ஜிலேருந்து காய்கறி நீங்கள் வச்சு எடுக்கும்போது அதை எடுத்து வெளியில் வச்சுட்டு அது நல்லா கூலிங்லாம் போன பிறகு கட் பண்ணி சமைச்சோமாக்கும் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக காய்கறி சமைச்ச டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே பக்குவத்துக்கு செஞ்சு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச 2-3 டிப்ஸ் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பாருங்கள். நிச்சயமாக இது பலன் கொடுக்கும். இதே மாதிரி நிறைய நாள் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.